வணக்கம் நண்பர்களே. கரூர் கொடுந்துயர சம்பவம் நடந்து 2 நாட்கள் ஆகிவிட்டன. இந்த 2 நாட்களாக அந்த கட்சியினுடைய தலைவர் இந்த கொடும் துயரம் 41 பேர் இறந்திருக்காங்க. நேற்று வரை 40, இன்னைக்கு 41 பேர் இறந்திருக்காங்க. இவ்வளவு பெரிய இந்த துயர சம்பவத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு இரங்கல் தெரிவிக்க கூட வந்து வீட்டை விட்டு வெளியே வரல விஜய். பாதிக்கப்பட்டவங்களை இதுவரைக்கும் சந்திக்கல. அந்த கரூருக்கு சென்று அவர்களை பார்ப்பதற்கு அவரது கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட யாரும் இப்போ வரைக்கும் எந்த முயற்சியும் எடுக்கல. சும்மா வந்து பெயருக்கு அவர்கள் மற்றவர்கள் மீது குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர இப்போது வரை கரூர் சென்று அந்த மக்களை சந்திப்பதற்கான ஒரு எந்த ஒரு ஏற்பாடு முயற்சி எதையுமே வந்து எடுக்காமல் இருக்காங்க. ஆனால் வேற ஒரு விஷயத்துல அவங்க வேக வேகமாக செயல்படுறாங்க. ஏன்னா தங்கள் மீது வழக்குகள் பாயும் அப்படிங்கிற அந்த பயத்தில் நேரடியாக முதல்ல கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டை போயிட்டு இந்த வழக்கை எப்படியெல்லாம் திசை திருப்பணும், யார் யார் மேலெல்லாம் பழி போடணும், இது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. இந்த இவ்வளவு பெரிய துயரம் நடந்ததற்கு காரணம் அரசு தான் சொல்லிட்டு அரசு மேலே அவங்க பழி போடுறாங்க. சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாங்க. அதே போல் இந்த வழக்கில் உள்ளூர் அரசியல் பிரமுகரான கரூர் மாவட்ட திமுக செயலாளரான செந்தில் பாலாஜியை உள்ள இழுக்கிறாங்க. எல்லாமே திட்டமிட்டு அவங்க வந்து செய்கிறாங்க. இது எப்படிப்பட்ட ஒரு மாஸ்டர் பிளான் அப்படிங்கிறத சொன்னால் நீங்கள் எல்லாம் வந்து அதிர்ச்சி ஆயிடுவீங்க. இப்போ ஏற்கனவே வந்து பாஜகவோட மறைமுகமான தொடர்புல இருக்கார் விஜய் அப்படிங்கிறது தான் வந்து பெரிய குற்றச்சாட்டு. எல்லோரும் தொடர்ச்சியாக சொல்றது அதுதான். சும்மா ஒப்புக்கு வந்து அவர் பாஜகவை திட்டுற மாதிரி நடிப்பான். ஆனால் உண்மையில ஈவன் பாஜக உருவாக்கி விட்ட ஆள் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரியான சம்பவங்கள் இப்போ தொடர்ச்சியாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதில் ஒன்று தான் அண்ணாமலை அப்படிங்கிற பூனைக்குட்டி நேற்று வெளியில் வந்தது. அண்ணாமலை வந்து எப்படி விஜயை கவர் பண்ணா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. விஜயை வந்து அவர் யாரு குறை சொல்றாதீங்க, விஜய் மீது எந்த தவறும் இல்லை, விஜய் தொடர்ந்து தன் பயணத்தை நடத்தணும், அதே போல் இதுலேருந்து அவர் சீக்கிரமாக வெளியே வந்துடணும், நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்காதீங்க, வெளியே வந்துடணும் அப்படின்னு வெளிப்படையாக சொன்ன அண்ணாமலை நேற்று இரவு விஜய்க்கு ஃபோனில் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கான். இது எக்ஸ்க்ளூசிவ் நான் சொல்கிறது. ஃபோனில் கூப்பிட்டு நீ வந்து இந்த மாதிரி அமைதியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள்லாம் கூட இருக்கோம், ஒன்றும் பெரிய பிரச்சனை ஆகிடாது, நாங்கள் பார்த்துக்கிறோம். ஏன்னா விஜய் பயந்து போய் வந்து பம்மிக்கிட்டு இருந்தான். இந்த 2 நாட்களும் வெளியில் தலை காட்டாமல் வீட்டுக்குள்ளேயே வந்து பதுங்கி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தன்னை மறந்த நிலையில் தான் வந்து அவன் வீட்டுக்குள்ளே வந்து இருந்தான். அந்த விஜய்க்கு ஃபோன் பண்ணி நாங்கள்லாம் இருக்கிறோம், நீ தைரியமாக இரு, எந்த இதுவும் எதுக்கும் பயப்படாத, உனக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்கு சரியான ஆட்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரை வந்து அவங்க அடையாளமும் காட்டியிருக்காங்க. அந்த நபர் தான் குருமூர்த்தி.
இப்போ என்ன மாஸ்டர் பிளான் அப்படின்னா, இந்த ஒரு பெரிய ஒரு துயரம் நடந்ததுல 41 உயிர்கள் பலியாச்சு இல்லையா? இந்த 41 உயிர்களை கொன்னது யாரு? விஜய் தான். ஆனா இந்த பழியை தூக்கி அப்படியே திமுக மேல போட்டு செந்தில் பாலாஜியை உள்ள இழுத்தோம்னா நம்ம ஈஸியா வந்து இந்த ஆட்சிக்கு கெட்ட பேரை ஏற்படுத்திட முடியும். ஏற்கனவே வந்து செந்தில் பாலாஜி சிபிஐ ஏற்கனவே கைது பண்ணியிருக்காங்க. சிபிஐ வழக்குகள் வந்து அவர் மேல இருக்கு. அதனால இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படிங்கிறத முக்கியமான கோரிக்கையா நீங்க முன்வைங்க. எப்படியாவது இந்த வழக்கை சிபிஐ தரப்புக்கு மாத்தினா எளிதாக திமுக அரசை சிக்க வைக்கலாம், திமுக அரசின் மீது பழிய போடலாம். சிக்க வைக்க முடியாது. ஏன்னா இவங்க பண்றது எல்லாமே வந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வீசுவாங்க. அந்த குற்றச்சாட்டுகளையே தொடர்ந்து பேசுவாங்க. அது மக்கள் மனதில் போய் பதிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. அதனால இவங்க போட்டிருக்கிற மாஸ்டர் பிளான் என்னன்னா, இந்த 41 பேர் படுகொலையை அப்படியே தூக்கி திமுக அரசின் மீது பழியாக போட்டு விடலாம். வருகிற தேர்தலில் நாம எல்லோரும் ஒன்னா சேர்ந்து கை கோத்து நிக்கலாம், அப்ப இந்த திமுக அரசு நிச்சயமா விழுந்துரும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுடைய பெரிய பிளான். நீங்க வேணா பாருங்க, இனி வருகிற நாட்கள்ல அண்ணாமலை விஜயோடு ரொம்ப இணக்கமா செயல்படுவான். அதே போல பாஜகவினுடைய ஆலோசகர்கள் விஜய்க்கு வந்து துணையா நிற்பாங்க. அதுல ஒரு முக்கியமான ஆலோசகர் தான் இப்ப குருமூர்த்தி உள்ள வந்திருக்காரு. குருமூர்த்தி யாரு, எப்படிப்பட்ட புரோக்கருங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த குருமூர்த்தி ஏற்கனவே பாமகவுக்கு வந்து தூது போய் அவங்கள ஒரு பகுதியை வந்து உடைச்சி BJP கூட வந்து சேர்த்துட்டான். இப்போ இந்த விஜயையும் வந்து அப்படியே வந்து உள்ள இழுக்குது. இது நேரடியாக கூட்டணியா இல்லைன்னா கூட மறைமுகமாவது விஜயை வந்து அவங்க ஆதரிச்சு அவரை வந்து அப்படியே வந்து பொத்தி பொத்தி பாதுகாக்கிற வேலையை வந்து செய்வாங்க. இனி வரும் நாட்களில் விஜயினுடைய தாக்குதல்ன்றது பாஜக மேல பெருசா இருக்காது, திமுக மேலதான் இருக்கும். ஏண்டான்னு கேட்டா பாஜகவை விட திமுக ரொம்ப ஆபத்தானது, எந்த எல்லைக்கும் அவங்க செல்லுவாங்க. அதனால வந்து அவங்க எதிர்த்து அந்த ஆட்சி வீழ்த்துறது தான் இப்போ ஒரே நோக்கம். அடுத்து 2029 தேர்தல் வரும்போது பாஜகவை நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே திமுகவை இந்த பழியில் திமுகவை தள்ளுவதற்கான வேலைகள் வந்து ரொம்ப ஜரூரா வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதற்கான அறிகுறிகளை வந்து நீங்க வெளிப்படையா பார்க்கலாம். நான் எதுவும் ஒளிச்சு மறைச்சு இல்லாததை வந்து பூடகமாலாம் நான் சொல்லலை, நேரடியாக வெளிப்படையாவே சொல்றேன். நீங்க பாருங்க, இப்போ அண்ணாமலை விஜய் ரொம்ப க்ளோஸா வராங்க. விஜய் வந்து குருமூர்த்தியை வந்து சந்திக்கிறாப்புல. இந்த பழிகளிலிருந்து மீண்டு வருவதற்கு நீங்க உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கிற. இப்போ விஜய் வந்து நேரடியா குருமூர்த்தியை சந்திக்கல, விஜய அண்ணாமலை போன்ல தொடர்பு கொண்டு பேசிட்டான். அதுக்கடுத்து விஜய் வந்து குருமூர்த்தி கூட தொடர்பு கொண்டு பேசிட்டான். விஜய் சார்பா அவரது நிர்வாகிகள் போயிட்டு குருமூர்த்தியை சந்திச்சிருக்காங்க. அவங்க கொடுக்கப்பட்ட ஐடியா என்னன்னா, நீங்க எதற்கும் கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம், சிபிஐ இருக்கு, நீதிமன்றங்கள் இருக்கு, உங்களை ஒன்றும் பண்ண முடியாது, நாங்க உங்களை காப்பாத்துறோம், நீங்க நாங்க சொல்றதை கேளுங்க போதும், நாங்க சொல்ற மாதிரி நீங்க நடந்துக்கங்க போதும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது தான் விஜய்க்கு பாஜக சார்பில் தரப்பட்டு இருக்கிற உத்தரவாதம்.
இப்போ யோசிச்சு பாருங்க, இது எப்பேற்பட்ட ஒரு அழிவு சக்தி, விஜய் என்பவன் எப்பேற்பட்ட ஒரு அழிவு சக்தி அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரியும். இந்த அரசியல் நகர்வுகள் எல்லாமே வந்து வெளிப்படையாகவே நடக்குது. இந்த விஜய் வந்து 2 நாட்களாக வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்த விஜய், வெளியில் வர பயந்து போய் பம்மிக் கொண்டிருந்த விஜய் இப்போ வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கான். வெளியே வந்து நேராக கரூருக்கெல்லாம் போயிடல, வண்டி எடுத்துக்கிட்டு நேராக பட்டினப்பாக்கத்துக்கு போயிட்டான். பட்டினப்பாக்கத்தில் அவனுக்கு இன்னொரு வீடு ஒன்று இருக்கு. அங்கிருந்து பக்கத்துல தான் வந்து குருமூர்த்தி வீடும் இருக்கு. வேற ஒருத்தர் வீடு அங்கதான் இருக்கு, அது வேற. குருமூர்த்தி வீடு பக்கத்துல தான் இருக்கு. அந்த இருவரும் வந்து சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அவரை போய் பார்த்து நேரடியாகவே ஆலோசனை கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படியெல்லாம் சொல்றாங்க. பட் நேரடியாக போய் பார்க்கறானோ இல்லையோ, ஆனால் நடப்பது வந்து இதுதான். இதுதான் பாஜக வச்சிருக்கிற மாஸ்டர் பிளான். இப்போ இதெல்லாம் திமுகவுக்கு தெரியாதா அப்படின்னா திமுகவுக்கு இது நன்றாக தெரியும். இந்த நகர்வுகள் அத்தனையும் வந்து அவங்களும் ஸ்மெல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு கட்சியுமே வந்து அரசியல் ஆதாயம் தேடுறதுல தான் குறியா இருக்காங்க. இந்த கரூர் சம்பவத்தை வச்சு எல்லா கட்சிகளுமே அரசியல் ஆதாயத்தை தேடுவதற்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இவர்கள் அனைவரும் ஒரே இனம்தான். அரசியல் கட்சி அப்படின்னு வந்துட்ட பிறகு இவன் வேற அவன் வேற எல்லாம் கிடையாது. காமராஜர் சொன்னதுதான், எல்லோரும் ஒரே இனமாகத்தான் மாறி இருக்காங்க. எல்லோருமே அவரவரால் முடிந்தவரை வந்து இதுல மைலேஜ் எடுக்க பார்க்குறாங்க, ஆதாயம் தேட பார்க்குறாங்க. அதுல அந்த விஜயை வந்து காப்பாத்துற மாதிரி போயிட்டு அதன் மூலமாக சிலர் ஆதாயம் தேடுறாங்க. இதுல நியாயமா வந்து இப்ப வரைக்கும் பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கிறது யாருன்னா இந்த பத்திரிகையாளர்கள் தான். உண்மையான பத்திரிகையாளர்கள் களத்துக்கு சென்று அந்த நடந்த அக்கிரமத்தை நேர்ல பார்த்த அந்த பத்திரிகையாளர்கள் மனசு கொதிச்சு போய் வந்து பேசுறாங்க. நான் ஒரு நண்பர் அங்க களத்துக்கு போயிட்டு அங்கேயே தங்கி இருந்து அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கிட்டு வந்த ஒரு நண்பர்கிட்ட பேசும்போது அவர் சொன்னாரு, இதை விட ஒரு கொடூரமான ஒரு ஒரு அரசியல் கூட்டத்தை பார்த்ததே இல்லை. பல தலைவர்களுடைய கூட்டத்தை பார்த்துருக்கேன், ஆனா இவ்வளவு திட்டமிட்டு பொதுமக்களை ஒரு டிராப்ல சிக்க வச்சு கொன்ன ஒரு சம்பவங்கிறத நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. நான் நேரில் பார்த்ததை வச்சு சொல்றேன். இந்த கூட்ட நெரிசலுக்கும் இந்த 41 பேர் பலியானதற்கும் 100% விஜய் தான் காரணம் அப்படிங்கிறத அவர் ரொம்ப தெளிவாக வந்து சொன்னார். இந்த விஜய் மேல உடனே வழக்கு தொடுக்கலாம், அதற்கான முகாந்திரம் இருக்கு, ஆதாரமும் இருக்கு. அந்த கரூர் கூட்டத்திலேயே வந்து அவன் பேசுனதை நீங்க கேட்டிருப்பீங்க. இங்க திமுக முப்பெரு விழாவா 30 பேர் விழாவா ஒன்று நடத்துனாங்கல்ல அப்படின்னு ரொம்ப நக்கலாக வந்து அவன் பேசியிருப்பான். ஆக்சுவலாக வந்து அவனுடைய ஒரிஜினல் பிளான்னு கரூர் கிடையாது. அன்றைய அந்த பிரச்சாரம், அந்த சனிக்கிழமை பிரச்சாரத்தில் கரூர் லிஸ்ட்லேயே இல்லை, கரூர் நாமக்கல்ல. ஆனால் திமுக விழா நடத்திட்டாங்க, அவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி காமிச்சிட்டாங்க. எந்த ஒரு சின்ன அசம்பாவம் இல்லாமல் அந்த விழா அருமையாக நடந்து முடிஞ்சிருச்சுன்னு ஒரு பேர் வந்துருச்சு.
அடுத்து Edappadi Palanisamy அங்கேயே வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டிட்டாரு, பிரச்சாரத்தை நடத்தினாரு, அதுலேயும் எந்த பிரச்சனையும் வரல. ஸோ இரண்டு கட்சிகள், ஆளும் கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே அங்கே கூட்டத்தை கூட்டி காமிச்சிட்டாங்க, தங்கள் பலத்தை காமிச்சிட்டாங்க. நான் யாரு, என் பலம் எவ்வளோ, எனக்கு எவ்வளோ கூட்டம் வரும் பார்க்குறியா அப்படின்னு சவால் விட்டு அவன் பண்ணது தான் இந்த கரூர் ஸ்டாம்பீடுங்கிறது, இந்த கரூர் கூட்ட நெரிசலுங்கிறது. விஜய் வந்து அரசியல் நோக்கத்துக்காக சவால் விட்டு ஏற்பாடு செய்த ஒரு நிகழ்ச்சி. ஸோ அப்போ இது முழு பொறுப்பையும் முழு பழியையும் போட வேண்டியது விஜய் மேலே தான். ஸோ விஜய் மீது அந்த எஃப்ஐஆருங்கிறது அல்லது வழக்கு பதிவுங்கிறது உடனடியாகவே வந்து விஜய் மீது போட்டிருக்கணும். இந்த தவெக பசங்க அல்லது அவங்களுக்கு சப்போர்ட் பண்றன்ற பேர்ல பேசுற சிலர் கேட்கறதெல்லாம் என்னன்னா, போலீஸ் ஏன் உள்ள போல, போலீஸ் ஏன் உள்ள போல. இதுல போலீஸை வந்து உள்ள இவங்க முதல்ல விடவே இல்லை, அனுமதிக்கவே இல்லை. அப்படியே வந்து போலீசார் உள்ள போயிருந்தாலும் அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாத ஒரு சூழல் தான் அங்க இருந்தது. காவலர்கள் சுத்திலே நின்னாங்க, பாதுகாப்புக்கு இருந்தாங்க. அதே போல போலீசார் வந்து திடீர்னு தடியடி நடத்துனாங்க, எங்க மேல கல் வீசினாங்க, இன்னும் மண்ணெல்லாம் தூக்கி வீசினாங்க, அதனால தான் இந்த நெரிசல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தற்கொலை வந்து கோர்ட்டில் சொல்லியிருக்கான் இந்த ஆதவ் அர்ஜுனா. அதெல்லாம் வந்து உண்மையிலே மூளையே இல்லாத ஒரு முண்டமா தெரியுறாங்க போல இருக்கு. போலீசார் உள்ள வரலன்னு சொன்னது யாரு? இந்த தற்கொலை பசங்க தான். போலீசார் உள்ளே வரல, அதனால எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொன்னதும் இவனுங்க தான். இப்போ போலீசார் தடியடி எங்க இந்த தடியடி நடத்துவாங்க? வெளியே நிற்கிறாங்க போலீஸ். உங்க கூற்றுப்படியே, தவெக கூற்றுப்படியே போலீசார் வெளியே நிற்கிறாங்க. எப்படி தடியை நடத்திருப்பாங்க? சுத்திலே இருக்க ஜனங்களை தடியால் அடிச்சாங்கன்னு சொல்ல வரியா? கல்வீச்சு நடந்ததான். கல்லை யார் தூக்கி வீசினாங்க? கல்லை வீசிட்டு அந்த இடத்துல இருந்து போயிட முடியுமா? அங்கே எவ்வளோ பெரிய க்ரௌடு இருந்தது, வேற யாராவது ஒருத்தன் வந்து கல் வீச முடியுமா அங்கே? அதே போல விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து மேலே செருப்பு ஒன்று வீசுறாங்க. அந்த செருப்பு ஏன் வீசுனாங்கன்னு அங்கே இருந்த பொண்ணு, அந்த நெரிசலில் சிக்கியிருந்த ஒரு பொண்ணு பேட்டி கொடுக்குது. இவர் பேச ஆரம்பிக்கும் போதே ஜனங்க மயங்கி விடுறாங்க, சாவுறாங்க. அதை அவருக்கு சொல்றதுக்காக கவனத்தை பெறுவதற்கு வேற வழி இல்லைன்னு சொல்லி தான் செருப்பு தூக்கி அடித்தோம். அதை கூட கவனிக்காத ஒரு நிலையில தான் வந்து அவங்க அங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உண்மையான நிலைமை என்னங்கிறது இதுதான். அதாவது கூட்ட நெரிசல், அது காரணம் விஜய். அது நேரமாக ஆக வந்து மூச்சு திணறல் ஏற்படுது, அதற்கு காரணம் விஜயனுடைய தாமதம். இதுல போலீசார் மீது அபாண்டமாக இப்படி ஒரு பழியை வந்து விஜய் கட்சிக்காரர்களும் அல்லது அவர்களை சார்ந்தவர்களும் வந்து சொல்றதுல ஏதாவது நியாயம் இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. போலீசார் உள்ள வரலன்னு சொல்றது அவங்க தான், போலீசார் உள்ள தடியடி நடத்துறாங்க அப்படின்னு சொல்றதும் அவங்க தான். எப்படி வந்து மின்சாரத்தை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு இவங்களே மனு கொடுத்துட்டு அப்புறம் கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி தான் இந்த குற்றச்சாட்டும். அப்புறம் அந்த கூட்டத்தில் மின்சாரம் நிறுத்தப்பட்டதுன்னு சொல்றான்.
அங்கே இருக்கிற மக்கள் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து மின்சாரத்தை தடைப்படுத்தவே இல்லைங்க, எங்களுக்கெல்லாம் கரண்ட் இருந்தது அப்படிங்கிற. அப்போ நடந்தது என்ன? மின்சாரம்ங்கிறது அங்கே தற்காலிகமாக ஜென்ரேட்டர் வச்சு தான் இவன் கூட்டத்துக்கு மின்சாரம் தந்திருக்காங்க. அந்த ஜெனரேட்டர் அறை என்ன நடந்துன்னு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த தவெக பசங்க அந்த ஜென்ரேட்டர் ரூமோட உடைச்சி அது மேலே ஏறி அதனுடைய விலை வந்து அதை நிப்பாட்டி அங்கே டிரான்ஸ்ஃபார்மரில் மட்டும், அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் மட்டும் வந்து கரண்ட்டை வந்து நிப்பாட்டி இருந்தாங்களாம். ஏன்னா டிரான்ஸ்ஃபார்மரில் இந்த பசங்க ஏறுறாங்கன்னு சொல்லி. இப்படி இவர்களுடைய பாதுகாப்புக்காக செய்யப்பட்ட ஒரு விஷயத்தையே ஒரு குற்றச்சாட்டை மாற்றி வந்து அரசு மேலே பழி போடுற ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த 41 உயிர்கள் பலியான இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் நான் 4 விஷயங்களை தெளிவாக சொல்லிடுறேன். இந்த 41 உயிர்களும் பலியானதற்கு முழு முதல் காரணம் விஜய் தான். விஜயனுடைய காலதாமதமான செயல்பாடு, 9 மணி கூட்டத்துக்கு வீட்டிலிருந்தே 9 மணி கிளம்புன ஒரே தற்கொலை தலைவன் யாருன்னா அது விஜயா தான் இருக்கும். ஸோ அதனுடைய விளைவு தான் வந்து இவ்வளவு பெரிய நெரிசல் ஏற்படுது. இந்த நெரிசல், இந்த கூட்டம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டே வேலை பார்க்கறது தவெக தான். இதுல அரசுக்கும் போலீஸுக்கும் என்ன தொடர்பு இருக்கு, என்ன வந்து அவங்க இதுல செய்ய முடியும் அப்படின்றத திரும்ப திரும்ப வந்து பலரும் அந்த அறியாமையில வந்து அரசு மேல பழி போடுறாங்க, போலீஸ் மேல பழி போடுறாங்க. அரசும் காவல்துறையும் இந்த விஷயத்தில் மிகச்சரியா நடந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து என்னோட பார்வை. எனக்கு விஜயை அவங்க அரெஸ்ட் பண்ணல அல்லது தவெக மேல உடனடியாக நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறதுல கோபம் இருந்தாலும் கூட இந்த கரூர் துயர சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசினுடைய செயல் மிக சிறப்பாக இருந்தது. இதை நீங்க வேண்டும் பாருங்க. இப்போ அருணா ஜெகதீசன் அவர்களுடைய அந்த ஒரு நபர் கமிஷன் இருக்க அந்த ஆணையத்தின் முடிவு, அதே போல இவங்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்கல்ல, இந்த வழக்கின் போது நீதிபதிகளின் தீர்ப்பு என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத நான் இப்பே சொல்றேன். இந்த அரசின் செயல்பாடு சரியா இருந்தது, அரசு மீது எந்த தவறும் இல்லை, இது முழுக்க முழுக்க தவெகவின் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் தீர்ப்பு வருதா இல்லையான்னு பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசு மிக சரியா செயல்பட்டது. இந்த அனுமதி வழங்கியது, அனுமதி வழங்கப்பட்ட இடம், அதற்காக தரப்பட்ட காவல்துறையினர், அந்த போலீஸ் பாதுகாப்பு, இது எல்லாமே வந்து யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு சரியா அவங்க பண்ணியிருக்காங்க. நீங்க அந்த கூட்டத்தில் நடந்த அத்தனையையும் வந்து பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. அந்த சிசிடிவி காட்சிகள் வந்து முழுமையா வந்து காவல்துறையிடம் இருக்கு. அதே போல பல தொலைக்காட்சிகள் அதை லைவா வந்து படம் பிடிச்சிருக்காங்க. இது அனைத்தையுமே வந்து நீதிபதிகள் பார்க்கத்தான் போறாங்க. இதில் எங்காவது அரசு தரப்போ போலீஸோ இதில் தவறு செய்திருந்தால் நிச்சயமாக அதை வந்து அவங்க விட்டுற மாட்டாங்க. அதை வைத்து நான் தெளிவாக சொல்றேன், இது அரசின் மீது பழி போடுறதுக்கு இதுல எதுவுமே இல்லை.
அடுத்து இந்த விஜயினுடைய இந்த செயல்பாடுகளை வந்து முடிந்த அளவுக்கு கட்டுப்படுத்தணும். அப்படி கட்டுப்படுத்தப்பட முடியல, கட்டுப்பாடுக்கு வரல அப்படின்னு சொன்னா இந்த விஜயுடைய சனிக்கிழமை அந்த சனியனை வந்து தடுத்து நிப்பாட்டுறது மட்டும்தான் ஒரே வழி. இல்லைன்னா தொடரும், இது ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து தொடரும். ஏன்னா இந்த மக்கள் வந்து ஒரு கட்டுப்படுத்த முடியாத காட்டு மிராண்டி கூட்டம் மாதிரி இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இத்தனை காலம் எங்க இருந்தாங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கு. இப்படி ஒரு அந்த கூட்டத்தை வந்து நம்ம பார்த்ததே இல்லை. கூட்டம்னா நான் நம்பர் ஆஃப் அந்த க்ரௌட் அதை சொல்லலை, ஒரு அந்த மாப் பிஹேவியர் இருக்குல்ல, அந்த பெருங்கூட்டத்தில் மக்களுடைய மனநிலை வந்து வேற மாதிரி மாறிடும். அது வந்து ஒரு உற்சாகத்தின் எல்லைக்கு போகும், அதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம். ஆனால் காட்டு மிராண்டித்தனமாக மாறும்னு சொல்லுவாங்கல்ல, அதை இங்கே தான் நம்ம பார்க்குறோம். இது எப்படி இந்த கூட்டத்துக்கு இந்த மாதிரியான ஒரு மனநிலை வந்தது, இப்படிப்பட்ட அந்த மக்கள் எங்க இருந்தாங்க இவ்வளோ காலம், இவங்க எப்படி இவ்வளோ பெருகுனாங்க அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து பூதாகரமாக இருக்கு. அதை நிச்சயமாக அப்படியே விட்டுற முடியாது. இது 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 வந்து நம்ம கண்ட்ரோலில் இல்லை, நம்ம இதை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அரசோ மற்றவர்களோ அதை அப்படியே விட்டுற முடியாது. இதில் தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நிலை இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சமூகம் ஒரு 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 20 ஆண்டு காலத்துக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் வந்து பெருகி போயிருக்கு அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. இந்த கூட்டத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியது ஒரு மிக முக்கியமான கடமையாக நான் பார்க்குறேன். அதை அது அரசு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அரசின் மீது பொறுப்பை தட்டி தட்டி தள்ளி விட்டுற முடியாது. எல்லோருமே வந்து அதில் பங்கெடுக்கணும். இது அரசு மட்டுமே இதை செய்யணும், அரசின் பணி இது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அதை அரசின் பக்கமாக தள்ளி விட்டுட்டு தப்பிக்க முடியாது. இதில் முக்கியமாக வந்து இந்த கட்சியை ஆரம்பித்து அரசியலுக்கு வரப்போகிற, அதிகாரத்தை நான் வந்து பிடிக்க போகிறேன் அப்படிங்கிற அந்த மனநிலையோடு செயல்படுகிற அந்த விஜய் மாதிரியான தற்கூரிகள் வந்து தாங்களும் திருந்தணும். இந்த மாதிரி கூட்டம் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால வந்து அவர்களையும் வந்து அவங்க திருத்த வேண்டிய ஒரு கட்டாய ஒரு சூழல் வந்து இப்போ வந்திருக்கு. நண்பர்களே, நான் இந்த வீடியோவை பதிவு செய்யும் போதே ஒரு செய்தி வருது. அதாவது தமிழ்நாடு காவல்துறை இந்த தவெக மீது, அதன் நிர்வாகிகள் மீது எஃப்ஐஆர் முதல் குற்ற அந்த பத்திரிகையை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த குற்றப்பத்திரிகை நகலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை ஒரு முறை நீங்கள் பாருங்கள். நாம் இந்த 2 நாட்களாக நமது வீடியோக்களில் நம்ம என்னென்னலாம் சொன்னோமோ அது அத்தனையும் அந்த எஃப்ஐஆரில் பதிவாகிக்கிறத நீங்கள் பார்க்கலாம். தன்னுடைய அரசியல் பலத்தை காட்டுறதுக்காக மக்களை அசாதாரண அளவுக்கு வந்து கூட்டினது, அசாதாரண காலதாமதம், அரசியல், அதாவது அரசியல் காரணத்துக்காகவே இந்த க்ரௌடை வந்து இவ்வளோ தூரம் குவிச்சு வச்சது, போக்குவரத்துக்கு மிகப்பெரிய இடையூறை ஏற்படுத்தினது, பொதுமக்களுக்கு மிகப்பெரிய இடையூறு தந்தது.
அதே போல் வழியில் இருந்த மரங்கள், டிரான்ஸ்ஃபார்மர், கம்பிகள் இப்படி எல்லாத்துலேயுமே ஏறி வந்து தொந்தரவு பண்ணது. இப்படி எல்லாமே வந்து இந்த தவெக தொண்டர்கள் பண்ண தவறு. இவர்களால தான் இவ்வளோ பெரிய அந்த மோசமான ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத அங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. காவல்துறையினரை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அவமரியாதை செஞ்சாங்க அப்படின்னு நான் முதல் வீடியோவிலேயே சொல்லியிருந்தேன். அதை காவல்துறையே வந்து இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்கு. குறிப்பாக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலராக இருக்கிற அந்த புஸ்ஸி ஆனந்த் அவரிடம் போலீசார் அதிகாரிகள் கூப்பிட்டு இந்த பாரு இந்த மாதிரி ஆகப்போது, ஒழுங்காக நடந்துக்காங்க, கட்டுப்பாடா வைங்க, இவ்வளோ கூட்டத்தை கூட்டாதீங்கன்னு சொல்லி கூட அதை வந்து அவன் காதலே வாங்காமல் போயிருக்கான். அந்த ஆளெல்லாம் ஒரு பெரிய மனுஷன், ஆள் பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு இவ மாதிரி இருந்தாலும் கூட எவ்வளோ சல்லித்தனமாக நடந்திருக்கான் பாருங்க. எந்த காவல்துறையோட எந்த அறிவுறுத்தலையும் தவெகவோ அல்லது விஜயோ அல்லது அவருடைய நிர்வாகிகள் யாருமே வந்து கேட்கல அப்படிங்கிறது தான் வந்து போலீசார் பகிரங்கமாக முன் வச்சிருக்க குற்றச்சாட்டு. அப்புறம் எப்படி வந்து காவல்துறை எனக்கு பாதுகாப்பு தரலன்னு சொல்லி பேசுறீங்க? பேச உங்களுக்கு தகுதி இருக்கா? முதல்ல காவல்துறை எதுக்கு நிபந்தனை விதிக்கிறாங்க? நிறைய பேர் இதை கேட்குறாங்க. அதுவும் கூட இந்த டிபேட்ஸில், டிவி டிபேட்ஸில் உட்காந்துட்டு பத்திரிகைக்காரன் சொல்லிக்கிற சிலர் இதை கேட்கும்போது உண்மையிலே வந்து அபத்தமாக இருக்குது. இதெல்லாம் எப்படா நீங்கள் எல்லாம் பத்திரிகைக்காரங்கன்னு கேட்க தோணுது எனக்கு. எல்லா கூட்டங்களுக்கும் காவல்துறை நிபந்தனையோட தான் அனுமதி தராங்க. அது திமுகவின் கூட்டமாகவே இருந்தாலும் நீங்கள் வேணா சந்தேகம் இருந்தால் ஒவ்வொரு கூட்டம் நடத்துகிற அந்த எல்லையில் இருக்கிற காவல்துறையின்கிட்ட கேட்டு பாருங்க. இப்போ திமுக ஒரு கூட்டம் நடத்துது, திமுகவுக்கு அனுமதியும் இந்த நிபந்தனைகளை போட்டு தான் அனுமதி தராங்க. அவங்க அதை ஏதாவது மீறுறாங்களா? அவங்களுக்கு ஏதாவது அதில் பிரச்சனை இருக்கா? உங்களுக்கு மட்டும் என்னடா பிரச்சனை? அது எப்படி எனக்கு நிபந்தனை விதிக்கிறான்னு கேட்டால், நீ யார்? நீ என்ன அவ்வளோ பெரிய கொம்புனா உனக்கு வந்து நிபந்தனையை விதிக்கக்கூடாதுன்றதுக்கு? காவல்துறை ஒரு நிபந்தனை விதிச்சு கொடுத்தா அதை அப்படியே மதிச்சு நடக்கணும். நடந்தா எந்த தொல்லையும் கிடையாது. நீ பழி தூக்கி அவங்க மேலே ஈஸியாக போடலாம், நீ சொன்னதெல்லாம் கேட்டேன் இருந்தும் கூட எனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லலாம். அவங்க சொன்ன ஒண்ணு கூட நீ கேட்கல அப்படின்னா உனக்கு இப்படித்தான் நடக்கும் அப்படின்றது தான் வந்து இயற்கை. அது எந்த நிபந்தனையும் நான் ஏற்றுக்க மாட்டேன், எந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாமல் இஷ்டப்படி தான் ஆடுவேன்னா வர்றதை அனுபவிச்சு தான் ஆகணும். இப்படி சொல்லுவாங்களா இல்லையா பெரியவங்க? ஸோ இது எஃப்ஐஆர், காவல்துறையோட அந்த எஃப்ஐஆர் பார்க்கும்போது விஜயினுடைய கட்சிக்காரர்கள் எந்த அளவுக்கு அராஜகத்தில் ஈடுபட்டிருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து விதிமீறல்களில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது வெளிப்படையாக அப்பட்டமாக தெரியுது. இது எனக்கு தெரிஞ்சு இந்த எஃப்ஐஆரே போதும் இவங்களுடைய லட்சணம் என்னன்னு சொல்றதுக்கு. இன்னும் நீதிமன்றத்துக்கு போகின்ற போது காவல்துறை அங்கு அளிக்கிற சாட்சியங்கள், வீடியோ பதிவுகள், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நீதிபதிகள் எந்த அளவுக்கு காரித்துப்பு போறாங்க அப்படிங்கிறத நீங்க பொறுத்திருந்து பாருங்க.